நொடி பொழுதில் ஒருவருடைய வாழ்க்கை மாறும் என்றால் அது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தான் அதிகமாக மாறுகிறது. வலி வேதனைகள் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களே, வாழ்க்கையில் 2 படி ஏறினா 4 படி சறுக்குதுங்க. நம்ம எந்த இடத்த தொடங்கினோமோ அந்த இடத்துலயே வந்து நிற்கிறோம். 2024 முழுவதும் தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் பல சிரமங்கள், பல போராட்டங்கள், பல தேவையில்லாத அசிங்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா? ஏழரை சனி முடிஞ்சா நல்லது நடக்காதா? குரு பெயர்ச்சி நடந்தா நல்லது நடக்காதா? ராகு கேது பெயர்ச்சி நடந்தா நல்லது நடக்காதான்னு தலை சுற்றி போய் நிற்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக நீங்க இழந்த அனைத்து விஷயங்களையும் மீட்பதற்கான காலம் வந்து விட்டது. உங்களுடைய மன உளைச்சலிலிருந்து விடுபடுவதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னா எவ்வளவு நிம்மதியாவீங்க. அதைத்தான் இந்த வீடியோ மூலியமா சொல்றேன். எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகங்கள்னாலும் சரி, உங்க ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணனாலும் சரி, என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. தனுசு ராசி நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசி, பாக்கியஸ்தானாதி ராசி தான் பேரு. ஆனா பாக்கியஸ்தானமே பல பேருக்கு கெட்டு போயிருச்சு. என்ன பாவம் செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியுதோ தெரியலையோ, ஆனா எல்லாருமே நமக்கு பாவம் செய்கிறார்கள் என்பது மட்டும் புரிகிறது. சுத்தி உள்ளவங்களுடைய சந்தோஷத்திற்கும் சுற்றி உள்ளவர்களின் வாழ்க்கைக்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களே, மனதளவுல பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை நீங்கள் அதிகமாக சந்தித்து விட்டீர்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்த சிக்கல்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் சிக்கல் தனுசு ராசினியர்களுக்கு குடும்பம். இந்த குடும்பம் அப்படிங்கிறது பிரம்மாஸ்திரம் மாதிரி இருக்கு. அதாவது ஒருவருடைய வலியை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை நிலவுவது. ரெண்டாவது விஷயம் வேலை வாய்ப்பு. வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா, இல்ல அந்த வேலை நமக்கு எந்த மாதிரியான அவசரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ரெண்டு. மூன்றாவது விஷயம் பணம். இந்த பினான்சியல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சரி மன நிம்மதியையும் சரி கெடுத்து விடுகிறது. நான்காவது விஷயம், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், தனி மனித தோல்வி. இந்த தனி மனித தோல்வி அப்படிங்கிறது தனுசு ராசினியர்களுக்கு ஒரு இயல்பான ஒரு விஷயமா போயிருச்சு. ஏன்னா ஒரு நபர் அடுத்த நபரால தோற்கப்படுவார்கள், ஒரு நபர் மற்றவர்களுடைய முடிவுகளாலேயோ மற்றவர்களுடைய சொல்லினாலேயோ கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த தனுசு ராசி நேர்கள் மட்டும் அவங்க எதனால கஷ்டப்படுறாங்க, எதனால வருத்தப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க நடக்கக்கூடிய சுத்தி நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர்களும் ஒரு காரணமே அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளியரான விளக்கமும் சொல்றேன் தனுசு ராசினியர்களே. மனசுல தைரியம் அதிகமா தனுசு ராசினியர்களுக்கு உண்டு. அந்த தைரியம் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையை தாங்கும் சிந்தனைகளும் ஒரு என்ன சொல்றது ஒரு கேப்பபிலிட்டி இருந்தாலும் சில இடங்கள்ல அன்புக்கால் தோல்வி அடையப்படுகிறார்கள், நம்பிக்கையால் ஏமாற்றப்படுகிறார்கள். இவங்களுக்கு ஒரு 3 பாயிண்ட் நான் நம்புறேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோல இருந்து நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. 2024 முதல்ல ஒரு அலசலசுவோம். 2024 உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் இருந்திருக்கலாம், திருமணம் தோல்வியுற்றிருக்கலாம், வேலை வாய்ப்பு மன வருத்தத்தை ஏற்படுத்திருக்கலாம், பண ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே மாதிரி சொத்து பத்து தகராறுகள் ஏற்பட்டிருக்கலாம், கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குகள் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். மனதளவுல காயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய சொல் உங்களுடைய செயல் இரண்டும் வெவ்வேறமாக மாறி இருக்கும். இதற்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது ஏற்படுமா, இல்ல காலம் இப்படியே போயிடுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 2025 உங்களுக்கு மிகப்பெரிய அதிவேகம் தரும் ஆண்டாக இருக்க போகிறது தனுசு ராசி நேர்களே. உங்களுடைய மன உளைச்சல் முழுவதும் சரியாக போகிறது. முதல் விஷயம் சொல்றேன், 5 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களே, உங்களுடைய வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு வேலையில இருந்து அந்த வேலையை விட்டுட்டோம்னா எவ்வளவு வருத்தமா இருக்கும். அந்த வேலையிலேருந்து வலி வேதனை எவ்வளவு ஏற்படும். வேலை நிரந்தரமாக மாற்றப்படும். நம்பர் 1. அந்த வேலையில் உங்களுக்கு இருந்த எதிரிகளின் தொல்லை பிரச்சனை அப்படிங்கிறது குறையும். ஆனா வேலையில இடமாற்றம் ஏற்படலாம், பதவி உயர்வுகள் கிடைக்கலாம், வேலையில் இருந்த சிறு சிறு குழப்பங்கள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி உங்க வேலையில இருந்தக்கூடிய ப்ரமோஷனா இருக்கட்டும், பதவி உயர்வுகளா இருக்கட்டும், கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள் தனுசு ராசி நேர்களே. படிப்பில் ஏற்பட்ட சிறு சிறு மிஸ்டேக்கா இருக்கட்டும், தொய்வாக இருக்கட்டும், மார்க் கம்மியா வாங்குறீங்க அப்படின்னா, இல்ல அரியர்ஸ் வைக்கிறீங்கன்னா அதை கிளியர் செய்வதற்கும், படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதற்கும், மேற்படிப்பு படிப்பதற்கும், பிடித்த கல்லூரி பிடித்த இடம் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
திருமணம், அதாவது திருமணத்தை ரெண்டு வகையா பிரிக்கிறேன். முதல்ல திருமணம் ஆகாத தனுசு ராசினியர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா 7 குரு பகவான் வருவதனால் உங்களுக்கு பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமணம் ஆன தனுசு ராசினியர்களே, திருமணத்தில் பல சிக்கல்கள், பல தோல்விகள், பல அசிங்கங்கள், பல அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த அனைத்தும் உங்களுக்கு பரிபூரண நிம்மதியுடன் விடுதலையும் கிடைக்கும் என்றால் 2025 கிடைக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வருது, பிரச்சனை இல்லைங்க. ஒரு மாசம் பேசாம இருக்குது, 2 மாசம் பேசாம இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது. ஒருவர் மீது ஒருவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அளவு குறைகிறது பாருங்க. அந்த நம்பிக்கையில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுது பாருங்க. அந்த ஏற்றத்தாழ்வுகள் நிரந்தரமாக மாறிவிடுமோ என்கின்ற எண்ணம் ஏற்படுது பாருங்க. அதே மாதிரி சந்தேகங்கள் நிரூபிக்கப்படுகிறது, அசிங்கங்கள் வெளியில் தெரியப்படுகிறது, அவமானங்கள் புரிந்து கொள்ளப்படுகிறது, நம்பிக்கை தோல்வி அடைகிறது, அன்பு இல்லைன்னு ஒரே நிமிஷத்தை தெரியுது பாருங்க. அப்ப தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெடிச்சிரும். அதுவும் ரிஷபத்தையும் கடகத்தையும் திருமணம் செய்த தனுசு ராசினியர்கள் நம் 2024 பல இடங்களில் உணர்ந்திருப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான டிவோர்ஸ், அதிகமான பிரிவு, திருமணம் ஆகி தனியா சும்மா இருக்கிற தனுசு ராசினியர்கள் நிறையா, பேருக்கு குடும்பம் நடத்தக்கூடிய தனுசு ராசினியர்கள் நிறையா. அதே மாதிரி ஏதான ஒரு இடத்துல யாரும் சேர்ந்துருவோமோன்னு இயங்கக்கூடிய தனுசு ராசினியர்களும் நிறைய. இப்படியே வாழ்ந்துருவோம், வேற என்ன செய்யறதுன்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் போராடுகிறார்கள். அதுதான் தனுசு ராசியுடைய மிகப்பெரிய பிளஸ். பொருளாதார ரீதியாகவும் சரி, பணம் ரீதியாகவும் சரி, சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு சிக்கலிருந்து விமோச்சனம் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூட்டு தொழில ஒரு தோல்வி, எதிர்பாராத ஒரு லாபத்துல நஷ்டம், அதே மாதிரி கடன் சுமை அதிகரிக்கிறது, நம்ம தவறான முடிவை எடுத்துக்கொள்ளலாமா என்கின்ற சிந்தனையில் இருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு கூட இந்த ஆண்டு ஒரு பெஸ்டான ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு செல்லக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள், யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு பணம் காசு என்பதை தாண்டி குழந்தை வாய்ப்புகள் ஏற்படும்.
அரசாங்க உத்தியோகம் அபரிமிதமாகும். ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், தனித்திறமைகள் வெளிப்படும். தனித்திறமையில் கால் பதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் மெடல் கப்ஸ் வாங்குறதுக்கான நிறைய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பெயர் பொறிக்கப்படும், உங்களுடைய படங்கள் ஓடப்படும், உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் அதிக ஆடை ஆபரணங்கள் வாங்குவது மட்டும் இல்லாமல் அடகில் வைப்பது கூட மூற்றலாம் அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமை குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கையோட இருங்க. முக்கியமா ஒரு பேங்க்ல இஎம்ஐ, அரசியல்ல வெற்றி, பொருளாதார வெற்றி, தனிநபர் வெற்றி அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் வெற்றிகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மறைமுக ஆசைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறினாலும் திருப்தியா இருக்கும்னு சொல்லலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் ரொம்ப மறைமுகமாகவும் ஆபத்தானதாகவும் இருந்தாலும் சரி, நியாயமாக பொறுமையாக நடக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு மன மகிழ்ச்சி கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு உண்டுங்கிறத 100 இல்லை 200% சொல்லலாம். மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்கி வருபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டில் ஒரு எதிர்பார்ப்பில்லாத வெற்றியை மயூரநாதர் கொடுப்பாருன்னு 100% சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சரவண பவன் சொல்லுங்க, நல்லது நடக்கும். நன்றி.